அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ஜோதிடத்தில் வந்து வக்ரம் வக்ரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. வக்ரம் என்று சொன்னால் ரிவர்ஸில் போகிறதுன்னு அர்த்தம். வக்ரம்னா ரிவர்ஸில் போகிறது. அந்த ரிவர்ஸில் போகிற ஆதிபத்தியம் உடைய ஒரு கிரக அமைப்பு என்ன சொன்னால், சூரியனிலிருந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது வரைக்கும் இருக்கிற கிரகங்கள் வக்ரம் அடையும். அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. சூரியன்லேருந்து சூரியன் நின்ற கட்டத்திலிருந்து அஞ்சாவது கட்டம், ஆறாவது கட்டம், ஏழாவது கட்டம், எட்டாவது கட்டம், ஒன்பதாவது கட்டத்தில் வந்து கிரகம் நின்றால் அது வக்கரம்தான். வக்கரம் என்று சொன்னால் அது ரிவர்ஸ் ஆகும். சரி, வக்கர கிரகங்களுக்கு மரியாதை உண்டா அப்படின்னா, வக்கர கிரகங்களை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னாலும் அது என்னமோ வந்து மைனஸ்ன்னு நினைக்காதீங்க. எந்த கிரகம் வக்கரமாக இருக்கிறதோ அது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கும். ஒருத்தருக்கு சனி வக்கரம்னு சொல்லுங்க, வ வக்கரம்னு வச்சுடுங்க. அவருக்கு வந்து என்ன சொன்னான்னா முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இந்த கிணத்துக்குள்ளே தூக்கிப்பட்ட கல் மாதிரி தான் லைஃப்பில் முன்னேற்றம். கல்யாணத்தை சீக்கிரம் முடிக்க முடியாது, போராட்டம் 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 இருக்கும். முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வந்து என்ன சொன்னான்னா சனி கொடுப்பார் பாருங்க ஒரு கொடை, கொடைன்னா அள்ளி கொடுப்பார். அப்போ வக்ர கிரகம் வந்து கண்டிப்பாக பலன் கொடுக்கும், ஆனால் இளமையில் பலன் கொடுக்காது. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் எல்லாமே, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் அந்த கிரகத்தால் ஒரு லாபம் உண்டு. சரி, இந்த வக்கர கிரகத்தை வந்து சரி பண்ணுவதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் வழி இருக்கிறதா அப்படின்னா இருக்கிறது. அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சூத்திரத்தை இன்னைக்கு சொல்கிறேன். இளம் தலைமுறை ஜோதிடர்களும் ஜோதிட ஆர்வலர்களும் இப்போ எல்லாத்துக்குமே என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த கிரகம் வக்கரம், அந்த கிரகம் அங்கே உட்காந்துருக்கு உட்காந்துருக்கு சொல்ல ஆரம்பிக்க ரொம்ப சந்தோஷம். அது இந்த திருக்கணிதம் வாக்கு வா வாக்கியம் அப்படிங்கிறதுல பெரிய டிஃபரெண்ட் வந்துடும் டிஃபரெண்ட் வந்துடும். அப்போ இந்த டிஃபரெண்ட்டை நம்ம என்ன சொன்னான்னா அடிப்படை பேசிக்கை வந்து நம்ம என்றைக்குமே விட வேண்டாம். என்னை பொறுத்தவரை அப்படி தான் சொல்லுவோம். அடிப்படை பேசிக்கை வந்து நம்ம என்றைக்குமே விட வேண்டாம். அதனால் ஆரம்ப காலத்தில் கணிக்கப்பட்ட வாக்கியத்தவே வச்சு இன்றைக்கி வரைக்கும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து செயல்படுத்த முடியும். இப்போ இருக்கிற இளம் தலைமுறையர்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கொஞ்சம் வந்து அந்த சாஃப்ட்வேரில் நிறைய வெரைட்டி ஆஃப் இது இருக்குது. என்ன சொன்னாங்கன்னா வெஸ்டர்ன் ஸ்டைல் உணவு கணக்காக நம்ம வாக்கியத்தில் வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து சாதாரணமான இட்லி, தோசை, பொங்கல், பூரி இந்த மாதிரி தான் இருக்கும், சாப்பாடு இருக்கும். வெஸ்டர்ன் சைடில் வந்து சைனீஸ் ஐட்டங்கள் நிறைய இருக்கிறதுனால எல்லா மனிதனுக்கும் அதில் தான் விருப்பம் இருக்கும், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நார்மலாக இருக்கின்ற தோசை, இட்லி, பொங்கல், பூரி இந்த மாதிரி ஐட்டங்களில் இருக்கிற உணவு முறைகள் என்றைக்குமே ஆபத்தில்லாதது, பிரச்சனை இல்லாதது. வெஸ்டர்ன் ஸ்டைல் வந்து என்ன சொன்னால் சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும், உண்மை. நானும் சாப்பிட்டு பார்த்துருக்கேன், உண்மைதான். ஆனால் மறுநாள் எந்திக்கும் போது வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும். அது மாதிரி தான் இன்றைக்கி யாரும் அதை வெளியே சொல்ல முடியாது. நம்ம கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகளை வந்து என்ன சொன்ன நம்மளே குறை சொல்ல முடியாதுங்கிறதுக்காக எல்லாம் நான் வேறு வழி இல்லை, கல்யாணம் முடிச்சிட்டேன், வாழ்ந்து தானே ஆகணும், அது வாய் கோணலாக இருக்குது, அது கோணலாக இருக்குதுன்னு சொல்லி என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக சில பேர் அந்த தாற்பரியத்தை விட்டு கொடுக்காமல், நாங்கள் நூறு பேர் கூட்டத்தோடு இருக்கோம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரியில்லை அப்படிம்பாங்க. நீங்கள் நூறு பேர் கூட்டத்தோடு இருந்தாலும் சரி இல்லாட்டிலும் சரி, ஜோதிடம் சொல்லுகின்ற நபர் எதிராளிக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து நட நடக்கும் என்று சொன்னால் நடக்கும், நடக்காது என்று சொன்னால் நடக்காது என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை உருவாக்கும். ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து ஒரு விஷயம், ஒரு நன் ஒரு நபர் நம்மளுடைய கிளைண்ட் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு வேலையை முடித்து வாங்கி கொண்டு போய்விட்டார். பேலன்ஸ் பணம் இன்னைக்கு கொடுக்கவே இல்லை. அதுக்கு பிறகு கொடுக்கல. ஃபோன் அடித்தா வந்து இந்தா பண்ணிடுறேன் சார், இந்தா பண்ணிடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து திருப்பூரில் இருக்கார். அவர் வாட்டு போயிட்டார் போயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போனவன் என்ன ஓடி போனவனுக்கு வந்து ஒம்போதில் குரு. நம்ம வந்து என்ன சொன்னான்னா செஞ்சு கொடுத்தவனுக்கு என்ன சொன்னான்னா ஆப்பு வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு போனா போடா, எத்தனையோ பேர் நம்ம வாங்கியிருப்போம். அதே மாதிரி அவன் நம்மகிட்ட வாங்கி நம்மகிட்ட வந்து நம்ம காசை வந்து நம்ம உழைப்புக்குண்டான கூலியை வந்து அவன் பேர்வாதி கொடுத்துட்டு பேர்வாதி போயிட்டான். எனக்கு எப்பயுமே ஒரு என்னுடைய ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு வலிமையான ஒரு அமைப்பு தெரியும். கேது எந்த இடத்தில் வந்து ஆட்சி உச்சமாக இருக்கிறதோ உச்சமாக இருக்கிறதோ செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறதோ, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அவங்ககிட்ட வந்து எவனாச்சும் வந்து போராடிட்டான்னா ஒரு நாள் ஒரு பொழுதாச்சும் நம்ம முன்னாடி கொண்டாந்து நிறுத்துறோம். இன்றைக்கி வந்து மதியம் ஆஃபீஸில் வந்து உட்காந்து வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு ஒரு ஆள் வந்து என்ன சொன்னான், ஓன்னு வந்து நிற்கார். யார் அப்படின்னு தெரியலையா ஐயா, தெரியலையா ஐயா, இன்னும் தெரியலையேப்பா அப்படின்னு. சார் நான் தான் சார் திருப்பூர்லேருந்து வந்திருக்கேன். என்னடா ஒன்றுமே நான் கேட்கல. நான் முதல் கேட்ட கேள்வி, உன் பொண்டாட்டி ஓடி போயிட்டாடா அப்படின்னு. உன் பொண்டாட்டி ஓடி போயிட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி அவர் வந்த நேரம் வந்து கேட்ட நட்சத்திரம். அப்போ கேட்டை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்ன, கேட்டைக்கு சந்திர தோஷம் உண்டு. எந்த மனிதனுக்கும் என்ன சொன்னான்னா, தாய் பாதிக்கப்பட்டாலும் தாரம் பாதிக்கப்பட்டாலும் தான் தூக்கிட்டு ஓடியாருவோம். அம்மா பாதி அம்மா வந்து குழந்தைகளுக்கு பாதிக்கப்பட்டு அந்த வீடு வந்து அம்மா இல்லைன்னா குழந்தைகள் வந்து அப்படியே வந்து தள்ளாடிடும். பாலியமான வயதில் மனைவி போய்விட்டாள் என்று சொன்னால் எந்த மனிதனுமே வந்து ஒன்றும் பண்ண முடியாது. சொன்னோன்னே காலையில் தாயா போயிட்டா, நேற்று நைட்டு போயிட்டாயா, நேற்று காலையில் இங்கே இங்கே எதுக்குடா வந்தேன் அப்படின்னு. இல்லையா உங்களை பார்த்தா வந்து ஒரு தீர்வு கிடைக்கும், ஒன்றும் தீர்வுலாம் பண்ண முடியும், ஏமாற்றிட்டு போன வயலுக்கு எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு பிறகு வந்து என்ன சொன்னால் பேசி பிறகு சரி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீட் பண்ணுவோம். இதெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கிற பெரிய ரகசியங்கள். அப்போ பேச்சு எங்கேயோ போகுது. வக்கரமான கிரகங்கள் எப்படி சரி பண்ணுவது? ஏன்னா ஒரு ஜோதிடர் தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சின்ன சின்ன வந்து என்ன சம்பவங்களை சொன்னால்தான் நல்லாயிருக்கும். ஒரு வாத்தியார் வந்தவொடனே என்ன சொன்ன, கிளாஸ் எடுத்துகிட்டே போயிட்டே இருந்தாருன்னு, வந்துட்டான்டா அருவே அப்படிமா. உங்களை எதுக்கு இந்த சிந்திக்க வைக்கிறேன் அப்படின்னா வந்து இந்த பேச்சிலே வந்து என்ன சொல்கிறேன்னா கண்டென்ட்ஸ் வேறு. வக்கரமான கிரகத்தை சரி பண்ணுவதற்கு என்னது என்னென்னு சொல்லிட்டு ரெண்டு நிமிஷம் முடிச்சானையா அப்படின்னு வந்து எல்லாரும் படிக்கும் போதெல்லாம் தெரியும். அது அல்ல, இது என்னன்னா ஒரு ஜோதிடருடைய வாழ்க்கையில் வந்து என்ன நடந்த இனிமையானதையும் சொல்லணும், அசுபத்தையும் சொல்லணும். அப்போத்தான் எதிராளி எங்கள் குருநாதர் என்ன செய்வார்னா, இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது என்ன செய்வார், உனக்கு ரெண்டு பொண்டாட்டி அப்படிம்பார். இங்கே என்னடா வந்து என்ன சொன்னு நல்லா பேசிகிட்டு இருக்கும்போதே உனக்கு ரெண்டு பொண்டாட்டி அப்படிம்பாரு. அப்போ வந்து எங்கே அந்த கட்டத்தை எட்டி பார்த்தோம்னா இவர் எப்படி சொன்னார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு, எப்படி சொன்னார் எப்படி சொன்னார் எப்படி சொன்னார் எப்படி சொன்னார்னு இருக்கும். அப்போ அவங்க ஏதோ வந்து என்ன சொன்னால் ஒரு விஷயத்தை வந்து அந்த ஜாதகத்தில் பார்த்து வைத்து கொண்டு நல்லா நடைமுறையாக பேசிக்கொண்டிருக்கும் போது இந்த கிளையண்ட்டை வந்து ஆச்சரியப்படும் இருக்கும். இன்ன லெவல் இன்ன லெவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கல்லை தூக்கி போடுவாங்க. அவன் எதிராளி வந்து என்ன சொல்கிறான்னா, கிளையண்ட்டு அப்படி ஆமாங்கய்யா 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 சாமி சாமின்றோம், சாரும்புறம் சாமின்றோம். இந்த மாதிரி ஜோதிடம் படிக்கணும். அப்போ எதிர்த்து வந்து நிற்கிறவனுடைய அமைப்பு, போக்குவரத்து, அவன் வந்திருக்கிற காலம், அப்படி பார்த்தம்போது எனக்கு என்ன தோணுச்சு, நம்ம பொண்டாட்டி ஓடி போயிட்டா, அவ்வளோதான். ஓடி போயிட்டாங்கிறது நம்ம வக்கரமாக சொன்னோம். அவன் இவனை விட்டுட்டு சொல்லாமல் வந்தேன்னு சொன்னால் போயிட்டான், எங்கே போயிட்டான்னு தெரியாது, அவ்வளோதான். ஆமாம் சார் அப்படின்னா சரி பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ இந்த வக்கரமான கிரகம் என்ன சார் பின்னோக்கி போகும். அப்போ வக்கரமான நின் வக்கரமாக வக்கரமாக இருக்குது இல்லையா, அந்த வக்கரமான கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு, வக்கரமான கிரகம் நின்ற நட்சத்திரம். இப்போ வந்து என்ன சொன்னால் ஒரு ஜாதகத்தில் குரு திருவாதிரையில் உட்கார்ந்திருக்கிறார். குரு திருவாதிரையில் உட்கார்ந்து வக்கரமாக இருக்கார். அப்போ வக்கரமாக இருக்காருன்னா இந்த வக்கரத்தை வந்து நம்ம என்ன சொல்றோம்னா சரி செய்வதற்கு என்ன வழி? சரி செய்வதற்கு என்ன வழி? நீங்கள் என்ன செய்வீங்க? வக்கரமான கிரகத்தை வந்து சரி செய்வதற்கு எல்லா நட்சத்திரத்திற்கும் வந்து இருபத்தேழாவது நட்சத்திர ஒரு நட்சத்திரத்தை வேலை செய்ய வைக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இருபத்தேழாவது நட்சத்திரத்தை வந்து பிடிங்க அப்படின்ட்டான். ஆனால் வக்கரமான கிரகத்தை வந்து வேலை செய்ய வைக்க வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த வக்கரமான கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு ரெண்டாவது நட்சத்திரம், வக்கரமான கிரகம் நன்ற நின்ற நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து இருபத்தி ஏழாவது, அதற்கு வந்து என்ன சொல்றான்னா ரெண்டாவது நட்சத்திரம் தான். ரெண்டாவது நட்சத்திரம் இருக்கு இல்லையா? ஏன்னா இது வந்து நார்மல் பொசிஷன்லேருந்து ஆன்டி கிளாக் வைஸாக போக ஆரம்பிக்கும். வக்கரம் என்பது ஆன்டி கிளாக் வைஸாக போகும், கிளாக் வைஸாக போகாது. வக்கரம் என்று சொன்னால் பின்னோக்கி, தன் இருப்பிடத்திலிருந்து பின்னோக்கி போகுது. அப்போ பின்னோக்கி போகும்போது அதுக்கு இருபத்தேழாவது நட்சத்திரம் எது? அதுக்கு இருபத்தேழாவது நட்சத்திரம்னா அது நின்ற நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் தான் அதுக்கு இருபத்தேழாவது நட்சத்திரம். இப்போ நல்லா புரியுதா? அதாவது வந்து ஒரு கிரகம் வந்து என்ன சொன்னால் வக்கரமாக இருக்கிறது. அந்த வக்கரமான கிரகம் வந்து ஒரு நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறது. அதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த வக்கரமான கிரகத்திற்கு வந்து இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்திற்கு தான் நாம் வந்து என்ன சொல்கிறான்னா பரிகாரம் பண்ணணும். அப்போ இதில் இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் எது? இப்போ உதாரண ஜாதகத்தில் குரு திருவாதிரையில் நின்றிருக்கிறார். அப்போ குருவுக்கு இருபத்தேழாவது நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரத்திற்கு இருபத்தேழாவது நட்சத்திரமாகிய மிருகசீரிடத்திற்கு பண்ணணுமா, அல்லது இந்த திருவாதிரைக்கு அடுத்த நட்சத்திரமாகிய புனர்பூசத்திற்கு பண்ண வேண்டுமா என்று சொன்னால் புனர்பூசத்திற்குத்தான் பண்ண வேண்டும். ஏன்னா அது வந்து என்ன சொன்னான்னா திருவாதிரையில் இருந்து வந்து என்ன சொல்கிறான்னா மிருகசீரிட நட்சத்திரத்தை நோக்கி தான் போகுது. அப்போ அதுக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் எது என்று சொன்னால் புனர்பூசம். அப்போ இதை கனெக்ட் பண்ணிக்கணும். இப்படி வேணால் உங்க ஷார்ட்டாக எடுத்துக்கணுங்க. இப்படி நீங்கள் என்ன சொல்கிறேன்னா ஷார்ட்டாக வேணால் எடுத்துக்கணும். ஒரு கிரகம் வக்கரமாகி இருக்கிற நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிடுங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி வந்து என்ன சொல்கிறோம், அந்த கிரகம் வந்து ஆண்டி கிளாக் வைஸாக போகிறதுனால இருபத்தி ஏழாவது நட்சத்திரம், அதுக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் அப்படிம்போம். நம்ம நார்மலாக தெரிய ப படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வக்கரமான கிரகத்திற்கு ரெண்டாவது நட்சத்திரம் ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணுங்க ப பரிகாரம் பண்ணுங்கள். பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன செய்யணும் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த வக்கரமான கிரகம் வந்து உங்களுக்கு வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய நட்ச அந்த வக்கரமான கிரகம் நின்ற நட்சத்திரத்திற்கு ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணுங்கள். உணவை தானம் பண்ணுங்கள். உணவை தானம் பண்ணுவது, அந்த விருட்சத்திற்கு வந்து தண்ணீர் ஊற்றுவது, அந்த விருட்ச மர நிழலில் உட்கார்ந்திருப்பது, அந்த விருட்சத்திற்குண்டான அதி அதிதேவதை, அந்த நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையை வந்து வழிபாடு செய்வது வழிபாடு செய்வது இத்தனையும் செய்தோம் என்று சொன்னால் நம்முடைய வக்கரமான கிரகம் சூப்பராக வேலை செய்யும். இதுதான் வக்கரத்திற்கு ரெண்டாவது நட்சத்திரம். வக்கர வக்கரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம். நம்ம நார்மலாக ஒரு கிரகம் வந்து வேலை செய்யவில்லை என்று சொன்னால், ஒரு ந நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிற கிரகம் வேலை செய்யவில்லை என்று சொன்னால் அதற்கு இருபத்தேழாவது நட்சத்திரத்தை நீங்கள் வழிபட்டீர்கள் என்று சொன்னால் அந்த நட்சத்திரம் வேலை செய்யணும். ஆனால் இது வக்கரம் என்று சொன்னால் பின்னோக்கி போவதனால் அந்த பின்னோக்கி போகிறத வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதற்கு பின்னோக்கி போகிறது அப்படின்னு சொல்லி அது எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறதோ அதற்கு நம்மளுடைய பார்வைக்கு ரெண்டாவது நட்சத்திரமாகவும், ஜோதிடத்தின் பார்வையில் அந்த ரெண்டாவது நட்சத்திரம் என்பது வக்கரமான கிரகத்திற்கு இருபத்தேழாவது நட்சத்திரம். இதற்கு உதாரணம் தான் திருவாதிரையில் வந்து குரு நிற்கிறார், வக்கரம். அந்த திருவாதிரையில் நிற்கிற குருவுக்கு நம்ம பரிகாரம் பண்ணணும்னா புனர்பூச நட்சத்திரத்துக்கு தான் பண்ணணும். அப்போ நம்மளுடைய ஜோதிடத்தின் பார்வையில் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் புனர்பூசமாக வரும். ஆனால் வக்கரமான கிரகத்திற்கு அது இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாக வரும் என்று இதான் உண்மை. இப்படி தான் வந்து அதை எடுத்து பரிகாரம் பண்ணேன்னா வக்கரமான கிரகம் நின்ற நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணுவதோ அந்த உணவை தானம் பண்ணுவதோ, ஏன்னா உங்களுக்கு அந்த குரு என்று சொ ஒரு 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 கிரகம் நமக்கு கண்டிப்பாக பன்னெண்டு கட்டத்தில் வந்து அது ஏதோ ஒரு இடத்துல வந்து நின்று நமக்கு வேலை செய்யணும். அது வக்கரமாகிருக்கிறா அதனுடைய தள்ளாட்டத்தை சரி பண்ண, தண்ணி அடித்தவன் அப்படிமா, வக்கரம் என்பது தண்ணி அடித்தவன். தண்ணி அடித்தவனை சரி பண்ணுறதுக்கு என்ன வழி? படக்குன்னு வந்து அவனை சரி பண்ணணும். அப்படி நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து ரெண்டாக வெட்டி என்ன சொல்கிறேன்னா வந்து தண்ணியில் கலக்கி உப்பு போட்டு குளிச்சு, இல்லைன்னா மோரை நல்லா கலக்கி உப்பு போட்டு குளிச்சு குடிடா அப்படின்னு சொல்லி குடிக்கும்போதே அவனுடைய போதை தெளிந்து விடும். இதுதான் அந்த வக்கரமான கிரகத்தை சரி பண்ணுவதற்குண்டான சூத்திரம். அதற்கு ரெண்டாவது நட்சத்திரம் வக்கரமான கிரகம் நின்ற நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தீர்கள் என்று சொன்னால் அதை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுவதோ அதற்குண்டான உணவுகளை தானம் பண்ணுவதோ, அந்த உணவை கூட சாப்பிடலாம், தப்பு கிடையாது. சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி பாதை வந்து தோன்றும், வெற்றி கிடைக்கும் என்பது ஜோதிட சாஸ்திரம். அதுக்கடுத்து ராகு கேது நின்ற நட்சத்திர ராகு கேதுகளை ஒரு சூழ்நிலைக்காக நம்ம வேலை செய்ய வைக்கணும். அப்போ நீங்கள் ராகு கேதுகள் வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆண்டி கிளாக் வயசில் தான் போகும். அப்போ ஆண்டி கிளாக் வயசில் தான் போகும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா, இப்போ ஒருத்தருக்கு வந்து ராகு ரோகிணியில் நிற்கிறாருன்னு வைங்க. இப்போ ராகு வந்து ரோகிணியில் நிற்கிறார். அப்போ ராகு ரோகிணியில் நிற்கிறார் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அவர் அவர் வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் என்ன சொல்கிறான்னா, அவருக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது என்ன சொல்கிறான்னா வந்து எது? மிருகசீரிடம். மிருகசீரிடம். அப்போ ராகு இந்த இந்த வழி போவார். இந்த வழி போகும்போது அவர் எப்பயுமே ஆண்டி கிளாக் வயசில் தான் போவார். அப்போ ராகு நின்ற நட்சத்திரத்திற்கும் கேது நின்ற நட்சத்திரத்திற்கும் நீங்கள் ஏதாவது ராகு நின்ற நட்சத்திரத்திற்கும் கேது நின்ற நட்சத்திரத்திற்கும் பிரீதி பண்ணி அதில் வந்து ஒரு வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால், ராகு நின்ற நட்சத்திரத்திற்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரமாகிய இருபத்தேழாவது நட்சத்திரமாகிய மிருகசீனா அது வந்து இந்த இந்த எதிர் எதிர் திசையை நோக்கி போகிறது. அப்போ எதிர் திசையை நோக்கி போகிறது அப்படின்னு சொல்லி இப்போ இன்னொன்று என்ன சொன்ன, வக்ரம் என்பது என்ன சொன்னால் எதிர் திசையை நோக்கி போகிறதா. ராகு கேதுகள் ஆக்சுவலாகவே வந்து ஆண்டி கிளாக் வயசில் தான் பயணம் பண்ணும். வக்கரமான கிர கிரகங்கள் என்ன சொன்னால் ஆண்டி கிளாக் வயசில் தான் பயணம் பண்ணும். இப்போ நம்ம சொன்னதில் என்ன இருக்குது? வக்கரமான கிரகங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து நின்ற நட்சத்திரத்திற்கு வந்து ரெண்டாவது நட்சத்திரம், ரோகிணி ரோகிணி நட்சத்திரத்தில் ராகு நிற்கிறார் என்று சொன்னால் அதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மிருகசீரிட நட்சத்திரம் வந்து என்ன சொன்னால் இருபத்தேழாவது நட்சத்திரமாக வரும். இருபத்தேழாவது நட்சத்திரமாக வரும். இருபத்தேழாவது நட்சத்திரமாக வரும். வக்கரமான கிரகமாகி இப்போ திருவாதிரையில் ஒரு கிரகம் நிற்கிறது என்று சொன்னால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது வக்கரம், அவ கு குரு வக்கரமாக இருக்கிறதுனால அதற்கு இருபத்தேழாவது நட்சத்திரத்துக்கு தான் நாம் வந்து பரிகாரம் பண்ண வேண்டும். இந்த மாதிரி தான் இப்போ ராகு கேதுகளை வேலை செய்வது செய் செய்வதற்கு ராகு கேதுகள் நின்ற நட்சத்திரத்திற்கு இருபத்தேழாவது நட்சத்திரம். ஓகே, இருபத்தேழாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி இப்போ ஆண்டி கிளாக் வைஸ் இப்போ வந்து அதுக்கு உதாரணம் என்ன சொன்னான்னா, ராகு ரோகிணியில் நிற்கிறார் என்று சொன்னால் மிருகசீரிடத்துக்கு தான் பண்ணணும். குரு வக்கரமாகி திருவாதிரையில் நிற்கிறார்னா நீங்கள் பரிகாரம் பண்ண வேண்டியது அதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருபத்தேழாவது நட்சத்திரம் புனர்பூசம் தான். இந்த இது ரெண்டுமே ராகு வக்ரம் என்பது ராகு கேதுகள் வந்து ஆண்டி கிளாக்கில் போகிற மாதிரி வக்கரமான கிரகங்களும் ஆண்டி கிளாக் வைஸில் தான் போகும். அதற்கு இருபத்தேழாவது நட்சத்திரத்திற்கு நீங்கள் பரிகாரம் செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுடைய வக்கரங்கள் நிவர்த்தியாகும். ராகு கேதுகளை வேலை செய்வதற்கும் இதை நீங்கள் பயன்படுத்துங்கள். இதில் ஜோதிடத்தில் இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து வக்கர கிரகம் வந்து வக்கரமான கிரகம் ஒரு காலத்தில் உங்களுக்கு ஒரு யோகமான அமைப்பை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். உண்மை. அதெல்லாம் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.